அருள் மணம் கமழும் ஞான தேடல் உடைய ஓம் தீக்ஷா யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். கடந்த ஒரு வருட காலமாக ஓம் தீக்ஷா யூடியூப் சேனலிலே ஓர் அற்புதமான ஞான பிரம்மாண்டத்தை விதைத்து வருகின்றோம். சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப்பொழிவை செவிமடுத்துக் கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களும் இந்த அற்புதமான பதிவுகளை ஷேர் செய்யுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். இந்த ஓம் தீக்ஷா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, இந்த ஞான பிரம்மாண்டம் இந்த உலகத்திற்கு சொல்லிக் கொண்டிருக்கின்ற சொல்ல வந்த செய்தி என்ன? ஓம் தீக்ஷா யூடியூப் சேனல் வழியாக சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற இந்த ஞான பிரம்மாண்டம் இந்த உலகத்திற்கு எதை சொல்லிக் கொண்டிருக்கிறது என்றால், பக்தி, யோகம், ஞானம், ஞான பிரம்மாண்டம், மகாஸ்ரீ இருப்பு நிலை என்று சொல்லக்கூடிய இந்த 5 படிநிலைகளில் உயிர் துளிகளை படியேற்றி ஒடுக்கம் என்ற ஆணவம் தவிர்த்து ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்டத்தை விதைக்கும் மேலான பணியே இந்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவின் நோக்கம். தினம்தோறும் கேளுங்கள், எல்லோருக்கும் பகிர்ந்தளியுங்கள். இறைவன் உங்கள் எல்லா தேவைகளையும் நிறைவேற்றட்டும். சகலமும் சித்தி பெறும்.